காலசர்ப தோஷம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜென்ரலாகவே அதில் என்ன விதிப்படி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அந்த 32 to 33 வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களோட லைஃப்பில், அதுவும் இன்னும் சொல்லப்போனால் அந்த சின்ன வயசில் நான் சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு சின்ன வயசில் ராகு மகாதசை வரக்கூடிய அமைப்புலையும் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காலசர்ப தோஷம் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களோட வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அவ்வளோ சிறப்பாக இருக்காது பாருங்க. அப்போ அதுக்குள்ளே கல்யாணமாக இருந்தால் அது ஒரு கல்யாணமாக இருந்தாலும் சரி, ரெண்டு கல்யாணமாக இருந்தாலும் சரி, மூணு கல்யாணமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அது போயிடும். அதே மாதிரி அவங்க லைஃப்பில் முன்னேறக்கூடிய அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான். செவ்வாய் தோஷம் இருக்குது. அப்போ செவ்வாய் தோஷம் இருக்குன்னா அதில் விதிவிலக்கும் இருக்குது. விதி ஒன்று இருந்தால் விதிவிலக்கும் இருக்கிற மாதிரி செல்வத்தை தடுக்கக்கூடிய அமைப்புகள் வருமா? ஆமாம், வரும். அதை நம்ம தோஷம்னு சொல்கிறத விட அந்த நேரங்கள் அந்த பிளானட் வரும்போது என்ன பண்ணிரும் அன்பர்களே, நம்மளை தேவையில்லாத விஷயத்துல இழுத்து விட்டுரும். நமக்கு அந்த மாதிரி கெட்ட காலங்கள் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம சுய ஜாதகத்தை நம்ம தெரிஞ்சுக்காம யார் தெரிஞ்சுப்பா? சும்மா அந்த மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பொது பலனை பார்க்கறதோட அதுவும் வேலை செய்யும். ஆனால் அதோட சேர்த்து உங்களுடைய சுய ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கும் போது தான் இந்த மாதிரி காலங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் பார்த்துக்கும் போது இந்த வருஷத்துல நம்ம எந்தெந்த மாதம் எப்படி பிளான் பண்ணிக்கலான்னு இதை ஒரு கைடன்ஸாக நீங்கள் வச்சு பண்ணும்போது நிறைய பாதிப்பு இல்லாமல் தப்பிச்சுக்கலாங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்கள்.